ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகள் தனக்கு எல்லாமே முருகன் என்பார். பாம்பன் சுவாமிகளுக்கு முன்பு அப்பர் சுவாமிகள் எல்லாம் எனக்கு சிவனே என்றார். ஆம், அப்பர் சுவாமிகள் அருளிய அந்த பாடலை இப்பொழுது நாம் பார்ப்போம். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சன் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே. எல்லாம் இறைவன், எல்லாம் எனக்கு சிவபெருமான்தான் என்று அப்பர் சுவாமிகள் இவ்வாறு கனிந்து கூறுகிறார். நமது குருநாதர் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் இதே கருத்தை எவ்வாறு கூறுகிறார்? பெற்றார் நீ, பிறந்தார் நீ, பேணுவார் நீ, பேசரிய அன்புலர் நீ, பிரிவில்லார் நீ. பெற்றார் நீ, பிறந்தார் நீ, பேணுவார் நீ, பேசரிய அன்புலர் நீ, பிரிவில்லார் நீ, உற்றார் நீ, உரியார் நீ, என்றே நிற்பார், என்றே நிற்பார். உரு நெறியே நானும் நிற்க உனை தொடர்ந்தேன், என்றே நிற்பார் உறும் நெறியே நானும் நிற்க உனை தொடர்ந்தேன். கற்றார் போல் கவிதை பல பாடி உந்தன், கற்றார் போல் கவிதை பல பாடி உந்தன் கனைகழலை துதித்தேன், உந்தன் கனைகழலை துதித்தேன். நின் கருணை ஆக்கமற்றார் போல் அலைகின்றேன், நின் கருணை ஆக்கம் அற்றார் போல் அலைகின்றேன், இனி யார் என்னை ஆதரிப்பார் சொல்லி அருள் அயில் வேலையா. இனி யார் என்னை ஆதரிப்பார் சொல்லி அருள் அயில் வேலையா. குமரவேல் பதிற்று பத்தந்தாதி. என்னை பெற்ற தாய் தந்தை நீ, எனக்கு பிறந்த மக்களும் நீ, என்னை பேணி காக்கின்றவனும் நீ, என் மீது மிகுந்த அன்புள்ளவனும் நீ, என்னை விட்டு பிரியாதவனும் நீ, எனக்கு உற்ற துணையும் நீ, எனக்கு உரிமையாளனும் நீ என்று யார் உன்னை தொழுகின்றார்களோ அவர் வழியில் அவர் கடைப்பிடிக்கும் நெறியில் நானும் உன்னை தொடர்ந்தேன். கற்றவர்களைப் போல கவிதைகளை பாடி உந்தன் திருவடியை துதித்தேன். ஆனால் உனது கருணை எனக்கு கிடைக்காதவர் போல நான் அலைகின்றேன். இனி இந்த உலகத்தில் யார் என்னை ஆதரிப்பார்? அயில் என்னும் வேலையுடைய முருகப்பெருமானே, நீ சொல்லி அருள்வாயாக என்று பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை நோக்கி கூறுகின்றார். நண்பர்களே, நாமும் கூட எல்லாம் முருகப்பெருமான் அவன்தான். வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தலரிது என்பார் திருவள்ளுவர் நாயனார். எனவே நாமும் கூட முருகப்பெருமானை அவன் மேலே பாரத்தை போட்டுட்டணும், அவன் எல்லாம் நடத்துவான்னு. அப்படி சென்றோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு குறையும் வராது. எனவே எல்லாம் முருகனே, முருகனே எல்லாம். வாழ்க. நன்றி, வணக்கம்.